காங்கிரஸ் கட்சியை வளர்ப்பதற்கான வேலையில அவர் ஈடுபட வேண்டும் என்பது என்னுடைய அன்பான அறிவுறுத்தல்.
இந்த அதிமுக இருக்கக்கூடிய இந்த உட்கட்சி பிரச்சனைக்கே பாமகவும் சரி அதிமுகவும் சரி பாஜக தான் காரணம்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு.
ஆனால் அதான் சொல்லிட்டேன் பாருங்கன்னா, இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவங்க நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம் காங்கிரஸ் பேர் இயக்கம், 65 வரை தமிழகத்தில் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி, மிகப்பெரிய மனிதர்கள் இருந்த ஒரு கட்சியில் இன்னைக்கு அண்ணன் செல்வ பெருந்தகையும் இருக்கிறார். நான் ஏற்கனவே அவரை பற்றி பல இடத்துல நான் பேசியிருக்கேன், குற்றம் சாத்தியிருக்கின்றேன், நிறைய விஷயம் பேசியிருக்கேன். இன்னைக்கு அவர் அவர் கட்சியை வளர்த்துறதை பற்றி பேசுறதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி அப்படி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி இப்படி இருக்கு, அதிமுக இப்படி இருக்குன்னு லைவ் கமெண்ட்ரி கொடுக்கறது தான். அதனால செல்வ பெருந்தகை அண்ணன் காங்கிரஸ் கட்சியை விட்டுட்டு ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் அந்த 8 மணியிலிருந்து 9 மணி வரை நடக்கக்கூடிய டிபேட்ல தினமும் பங்கேற்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். ஏன்னா அதுக்கு தான் அவர் லாயக்கா இருக்கிறார். அவர் பேசுறது இப்படியாங்க நான் பேசுவாங்க. அதிமுக சொல்றாங்க, அந்த கட்சி அவங்க பார்த்துக்குவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தால் அவங்க பார்த்துக்குவாங்க. வெளியே இருந்து ஏன் இவர் பதறி கொண்டிருக்க வேண்டும்? ஏன்னா அவருடைய கப்பல் மூழ்குது, அந்த கூட்டணி தோற்குது என்பது அவருக்கு தெரியும். அதனால வெளியே இருந்து காங்கிரஸ் கட்சி பதறி கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவருடைய குரல் எப்படின்னா stalin அவருடைய குரலா மாறிடுச்சு. எப்படி இருந்த காங்கிரஸ் பேரியக்கம் இப்படி ஆகிவிட்டது என்று நான் வருத்தப்படுகின்றேன்.
சார், இப்போ திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த செங்கோட்டையன் விஷயத்துல செங்கோட்டையன் வந்து இன்னும் முழுமையா வந்து அவரோட மனம் திறக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. யார் யாரெல்லாம் கட்சியில இணைக்கணும் அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லலாமே அப்படின்னு விமர்சனம் செய்யறாரு.
ஆனா இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு எதுக்கு நான் அக்கறை?